ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுல ஆளுநர் rn ravi அவர்கள் துணைவேந்தர்களுடைய மாநாடு நடத்தணும்.
விளக்கு மாத்திரை அடிச்சும் திருந்த மாட்டாயா அப்படிங்கும்போது சாணியை முக்கிய அடி அப்படின்ற மாதிரி ஆளுநரை சொல்லணுமா?
இப்போ நீங்க ஆளுநரை சொல்லலை அப்படிதானே சார்?
நீ ஆளுநர் நினைச்சாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, விளக்கு மாத்திரை அடித்து அவனை துரத்துக்கடா, அடித்தாச்சுங்க, அடிச்சும் போலையா, சாணியில் முக்கிய அடி. இல்லை மான அவமானம் இருக்கிறாளா, அம்மா கோர்ட்டே சொல்லி சொன்னேன் அடித்து துரத்தி விட சொல்லி வெளியே போமா அப்படின்னதுக்கப்புறம் அந்த மாமியார் சொல்லி, நீ அடித்து வெளியே தானே துரத்தி விட சொன்னாங்க, சமையல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல இல்லை, அப்படி ஏதாவது தீர்ப்பில் இருக்கா? இல்லை வீடு கூட்டக்கூடாதுன்னு ஏதாவது தீர்ப்பில் இருக்கா? இல்லை என் மருமக கூட சண்டை போடக்கூடாதுன்னு ஏதாவது தீர்ப்பில் இருக்கா?
இல்லை வீட்டை விட்டே வெளியில போன்னு சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து எப்படி சார்?
உங்கள் வயசுக்கு புரியுது, அவர் வந்து உங்களோட மூணு மடங்கு உங்கள் தாத்தா வயசாகுது. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள துணைவேந்தர்கள்லாம் வந்து சடங்கான பொண்ணுங்க மாதிரி ஆகிப்போச்சு. எப்படின்னா அத்தை மகன் ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணுறேன், உன்னைய தூக்காமல் விட மாட்டேன்றான். பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்கனவே ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கான். தன்கர் வேற வராரு, இந்த பஞ்சாயத்தில் இன்னொருத்தர் பொண்ணு பார்க்க வேற வரேன்னு சொல்கிறாரு. ஊட்டி ஜில்லுன்னு இருக்கும், வெயில் காலம், டெல்லியில் இப்போ நாற்பது கிட்ட நெருங்க போகுது, புகை வேறு ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு போங்களேன் அப்படின்னு. அவரும் சரி ஊட்டிக்கு தானே கூப்பிட்றாரு. மோடி ஷாக் ஆகி கேட்டிருக்காரு, நீங்கள் வந்தீங்க, இந்த குடியாரனை ஏன் கூப்பிட்டு வந்தீங்க? குடியின் கொடுமை எப்படி இருக்குன்னு நீங்கள் நேரில் பார்க்கணுன்றக்காக தான் அவனை கூப்பிட்டு வந்தேன், சி வி சண்முகத்தை கூப்பிட்டு வந்தேன். சட்டத்திற்கு எதிரான கொடுமைகள் எப்படி இருக்குன்னு நான் சொன்னால் பரவாயில்ல, தன்கரை நான் கூப்பிட்டு வரேன். சனி பணம் துணதை எடுக்கணும். கவர்னர் மு முடிஞ்சு போயிட்டாருன்றக்காக இவர் போய் தன்கரையும் இழுத்து விடுறாரு. இதுன்னு தனியாக போகாமல் தன்கரையும் காலி பண்ண போகிறாருன்னு அர்த்தம். பாகிஸ்தான் ஸ்டைல் அரசியலை நோக்கி இந்தியா போயிட்டுருக்கோம். நமக்கு எதிராக இருக்க நாடுகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. இவ்வளோ நாள் கட்டுக்கோப்பாக இந்த சுதந்திரத்திற்கு பிறகு நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டு தான் நீதிமன்றம் இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே சில பிரச்சனை வரும்போது நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு நாடாளுமன்றம் இருந்திருக்கு. ஆனால் இந்த மோடி ஆட்சியில் இது வந்து ஒரு காட்டு தர்பார் ஆட்சியாகவும் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்க நிலைமையில் இப்போ என்ன ஆகுதுன்னா, இவர்கள் வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு பணிஞ்சு போகல, நீதிமன்றம் கூட ஏழரையை கூட்டினா நம்ம நாட்டுக்கே அது ஆபத்தில் தான் முடியும் அப்படின்னு. மாநில சுயா சுயாட்சிக்காக போட்ட தீர்மானத்துலேயும் க இந்த நகர்வில் முதல் வெற்றி இது. இப்போ டைரெக்டாக இவ்வளோ சிப்பாய்கள் இது செஸ் போர்டு பார்த்துருக்கீங்கல்ல, எல்லா காயினும் அடுக்கி வச்சு ரெண்டாவது நகரில் ராணி காலினா என்ன ஆகும்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில கடந்த பதினாறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துணைவேந்தர்களுடைய கூட்டத்தை வந்து நடத்தி இருந்தாங்க. ஆனா இப்போ ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுல ஆளுநர் rn ravi அவர்கள் துணைவேந்தர்களுடைய மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே, அதற்கான முக்கியமான காரணம் என்ன சார்?
முக்கியமான காரணம் என்னன்னா, தொடர்ந்து வடிவேல் படம்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல இடங்களில் போய் அடி வாங்குவார். கேவலப்பட்டு கேவலப்பட்டு திருப்பியும் போய் அடி வாங்கி இன்னுமாடா இந்த உலகம் நம்மளை நம்புது அப்படின்ற மாதிரி ஆன வேலைகள். நான் அது வடிவேல் படத்தில் சொல்கிறேன், ஆளுநர் வடிவேல் நீங்கள் நினச்சிடாதீங்க, போட்டுருவோம் போட்டுறாதீங்க, அது டிஸ்க்ளைமரில் நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். ஆளுநர் வடிவேல் கிடையாது. வடிவேல் படத்தில் இப்படி காட்சியெலாம் இருக்கும், அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணன் பாடுறா செருப்பால் அடிக்கிறேன்றாரா அப்படின்ற காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கடையை அடைச்சிட்டான் அவன் வந்து அந்த பக்கம் ஓடினான்னா நமக்கு அடிமை, நம்மளை துரத்திட்டு வந்தான்னா நம்ம அவனுக்கு அடிமைன்ற மாதிரி தான் ஆளுநருடைய ஸ்டைலு இருக்கும் எப்போவுமே. ஆனால் அப்படி இருந்தால் அது வடிவேல் காமெடியில் கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு நியாய தர்மம் இருக்கும். கடையை அடைச்சிட்டு நம்மளை துரத்துனான்னா நம்ம அவனுக்கு அடிமை, நம்ம துரத்துறோன்னு பயந்துக்கிட்டு அவன் ஓடினான்னா அவன் என்னிலேருந்து நமக்கு அடிமைன்னு இருக்கும். இப்படி ரெண்டு தான் இருக்க முடியும். ஆளுநர் என்ன செய்வார்னா கடையை அடைச்சி தெரிச்சு ஓடும்போதும் திருப்பி மிரட்டிக்கிட்டே இப்போ அங்கேருந்து கத்திக்கிட்டே ஓடுவார். அப்படி ஸ்டைல். அப்போ வந்து என்ன பண்ணுறான்னா உச்சநீதிமன்றம் நல்லா நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்சிச்சு. வச்சதுக்கப்புறம் இவர் பல இடங்களில் கேவலப்பட்டிருக்கார். தமிழ்நாடு தமிழகம்னு போட்டு கேவலப்பட்டிருக்காரு. இந்த சட்டப்பேரவையிலேருந்து பேச மாட்டேன்னு சொல்லி பேசி கேவலப்பட்டிருக்காரு. இப்படி பல அவமானங்கள், அசிங்கம், இது அரசியல் வாழ்க்கையில் சகஜன்ற மாதிரி போயிட்டார். Right, okay. இப்போ வந்து என்னென்னா அவர் வெளியேற வேண்டிய தருணம் வந்துருச்சு. இதுக்கு மேலே ஒரு மனிதன் வந்து அவமானப்பட முடியாது. ஒரு அதிகார பதவியில் இருக்கக்கூடிய அந்த பதவிக்கு அசிங்கம் அப்படின்ற மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, இப்போ ஒரு மருமகளுக்கும் மாமியாருக்கும் சண்டை வருது. வீட்டில் இந்த மாமியார் சமையல் பண்ணும், துடைக்கும் வைக்கும், இந்த பொண்ணு சமையல் பண்ணும், இப்படி இருக்குது. ஒரு பெரிய தாவா வருது, மாமியார் அடித்து துரத்துன்னு தீர்ப்பு வந்துடுது. வெளியே வீட்டை விட்டு முதல்ல மாமியாரை துரத்தி விடு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. அப்போ என்ன அர்த்தம்? அது
மேலே மாமியாரை வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்றது.
இருக்க முடியாது, வெளியே துரத்தி விடுனா அதோடு அது போ போயிடணும்ல. மான அவமானம் இருக்கிறால அம்மா கோர்ட்டே சொல்லி சொன்னேன் அடித்து துரத்தி விட சொல்லி வெளியே போமா அப்படின்னதுக்கப்புறம் அந்த மாமியார் சொல்லுது, என்னை அடித்து வெளியே தானே துரத்தி விட சொன்னாங்க, சமையல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல இல்லை, அப்படி ஏதாவது தீர்ப்பில் இருக்கா? இல்லை வீடு கூட்டக்கூடாதுன்னு ஏதாவது தீர்ப்பில் இருக்கா? இல்லை என் மருமக கூட சண்டை போடக்கூடாதுன்னு ஏதாவது தீர்ப்பில் இருக்கா?
இல்லை வீட்டை விட்டே வெளியில போன்னு சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து எப்படி சார்?
இது மாதிரி இப்போ உங்களுக்கு புரியுது, அவருக்கு புரியலையே. உங்கள் வயசுக்கு புரியுது. அவர் வந்து உங்களோட மூணு மடங்கு உங்கள் தாத்தா வயசாகுது. அவர் இவ்வளோ தூரம் பதவி பெரும் பதவியில் இருந்தவருக்கு அது புரியலை. அதை விட ஒரு மூத்தவர் ஒருத்தர் இருக்கார், த ஜெக்தீஷ் தன்கர்னு, துணை ஜனாதிபதியான்ற போஸ்டிங்கில் வேறு இருக்கார் இந்தியாவில். அவருக்கு அது புரியலையே. என்ன வராங்களாம், இதை சொல்லலையாம், அடித்து வெளியே துரத்துன்னு மட்டும்தான் சொன்னாங்க, பாத்திரம் வளர்க்காதுன்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி தான் இது. அதாவது வேந்தர் அவர் தான். அதாவது இப்போ துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான் இருக்குது. ஆனால் வேந்தர் நான் தான், மாப்பிள்ளை நான் தான், சட்டை அவரோடதுன்ற கதையில் இருக்குது. சட்டையை கழட்டினா மாப்பிள்ளை நிலைமை என்ன ஆகும்? அவனை மாப்பிள்ளைன்னு சொல்லுவானா?
இதை குச்சி பொறுக்க வந்திருக்கான்ருவான். ஸோ இந்த மாதிரியான ஒரு கேடு கெட்ட கேவலமான ஒரு அரசியலை செய்யக்கூடியவர் தான் நம்மளுடைய ஆளுநர். கடைசியில் உண்மையிலேயே துரத்தி அடித்து துரத்தி விட்டால் தான் அவர் போவார் போல் அப்படின்ற மாதிரியான கட்டம் அடுத்த கட்டமாக வரும்.
இதுக்கு முன்னே இருந்த மாநிலங்கள்லயும் இந்த மாதிரி தான் இவருடைய இதுல நடந்துச்சு.
துரத்தப்பட்டு தான் வந்தார். ஏற்கனவே இருந்தப்பையும் துரத்தப்பட்டு தான் வந்தார். இப்போ இங்கே அவர் சில பேரோட விதி அப்படி இருக்கும், அவமானப்பட்டு அசிங்கப்பட்டே வாழ்நாளை கடந்து பெரிய பதவியில் இருப்பாங்க. ஏன்னா இதில் ஒரு கதை ஒன்று இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில் ஒரு இராணுவ வீரர், அவங்க குடும்பமே, அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க தாத்தாவுக்கும் தாத்தா எல்லாமே இராணுவத்தில் இருக்காங்க. பல சாதனைகளை பண்ணியிருக்காங்க இராணுவத்தில், பல பேரை சுட்டு கொண்டிருக்காங்க, அந்த தேசத்துக்காக போராடிருக்காங்க. அவங்க தாத்தாவுக்கு தாத்தா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பன்னி கடிச்சு இறந்துட்டார். ஒரு காட்டு பன்னி கடிச்சு இறந்துட்டார்.
எப்படி
எப்படி இறந்தார்னா அந்த டாக்டர் தான் கேட்கணும். அவர் பன்னி கடித்து இறந்து விட்டார், பன்னி கடிச்சிருச்சு, அது விஷமேறி ஏதோ இறந்துட்டார். அந்த நேரத்தில் மருத்துவரை பிடிக்க முடியலன்னு இறந்துருக்கார். அதற்கு அடுத்து அவங்க தாத்தாவுக்கு தாத்தா கிடையாது, தாத்தா. சரி, இவங்க அப்பாவும் ஒரு பெரிய அவரும் இராணுவத்தில் சேர்ந்துருக்காரு, பெரிய இராணுவ வீரனாக இரண்டாம் உலகப் போரில் எல்லாம் பயங்கரமாக இருந்திருக்கார். இது உண்மை, உண்மை சம்பவம். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா சாக்கடையில் டிச்சுக்குள்ளே விழுந்து, திறந்திருந்த சாக்கடையில் விழுந்து செத்து போயிட்டார்,
அவருடைய மரணம் வந்து இந்த மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கா?
இருந்திருக்கு. அப்போ ஊர்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இராணுவ வீரன் இந்த அவரை சுட்டாரே இவரை சுட்டாரே இவ நாட்டுக்காக போராடினாரேன்னு சொல்லாமல், இந்த சாக்கடையில் விழுந்து செத்தான் இல்லையா ஒரு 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 மிலிட்ரிக்காரன், அவன் மகன் அவன், யாரை சொல்கிறேன், ஐயோ அவங்க தாத்தனை கூட பன்னி கடிச்சு சாகலை.
மிகப்பெரிய அவமானமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆனால் மூன்று பேருமே வீரர்கள்,
ஆனா
புரியுதா உங்களுக்கு? இந்த மூணாவது வீரன்னு என்ன பண்ணுறான், என்ன அப்போ இயேசுவை வேண்டுறான். எல்லாம் கொடுத்த பேரை கொடுத்த புகழை கொடுத்த இராணுவ வீரர் தளபதியாக இருந்தார் எங்கள் தாத்தா. அவர் இப்படி ஒரு ம கேவலமான பேர். எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய போர் வீரர், ரெண்டாம் உலகப் போரில் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற்று கொடுத்துருக்காரு. அவர் வாழ்க்கையும் போச்சு. கடைசி சாக்கடையில் விழுந்து செத்தானே அவன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவர் வீரத்தை குறிப்பிடலை. கடைசியில் எனக்கும் அப்படி ஒரு சாவை கொடுத்துறாத அப்படின்னு வேண்டார். ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் வேண்டார். ஆனால் அவருடைய கடைசி பிறந்த நாளில் ஒரு கேவலமான ஒரு விஷயத்தில் அவர் செத்து போயிடுறார். அது ஒரு பேராயிருது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, இதெல்லாம் வரலாற்றில் உள்ள கதைகள், உண்மை சம்பவங்கள் தான் சொல்லுவாங்க. நீங்கள் எடுத்து கம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி சில பேர் அவமானப்பட்டே அவர் குடும்பம் என்ன தான் அவன் வீரனாக இருந்தாலும், என்ன தான் இதாக இருந்தாலும், எப்படியா இருந்தாலும் சாகும்போது ஒரு வீரனே இல்லாத ஒரு கோழை இப்படி தொடர்ந்து அவமானப்பட்டுகிட்டே இருக்கும்போது இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிலை தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நபருக்கு வந்திருக்கு. அதோடு அவர் இன்னும் அதாவது அவமானத்துலேயும் இது பத்தாது, நான் அவ நம்ம அவரை சொல்லலைன்னா கூட சில பேரை சொல்கிறோம், விளக்கு மாத்திரை அடிச்சும் திருந்த மாட்டாயா அப்படிங்கும்போது சாணியை முக்கிய அடி அப்படின்வாங்க. அப்பயும் திருந்தலைன்னா அப்படின்ற மாதிரி ஆளுநரை சொல்லணுமா?
இப்ப நீங்க ஆளுநரை சொல்லலை அப்படிதானே சார்?
நீ ஆளுநர் நினச்சாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, விளக்கு மாத்திரை அடித்து அவனை துரத்துங்கடா அப்படின்னு. அடித்தாச்சுங்க, அடிச்சும் போகலையா, செருப்பால் அடிச்சு, அதுவும் போகல, செருப்பால் அடிச்சா முன்னாடியே அடிச்சிட்டாங்க அதுக்கு மாத்திரை. அப்போ சாணியில் முக்கிய அடி, அதுக்கும் போக மாட்டான் போல தாங்க தெரியுது அப்படின்வாங்க கிராமத்தில். நீங்கள் அதை போய் கவர்னரோட கம்பேர் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வேறு எதுலேயே முக்கிய அடித்தா தான் போவார்ன்ற மாதிரியான அப்படி போகும். அது இப்போ கிராமத்தில் வழக்கமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து வந்து விடக்கூடாதுன்றது தான் எனக்கு ஒரு இதாக இருக்குது.
இப்ப பாக்குறப்போ இந்த நெருக்கடி அப்படின்றது கண்டிப்பா துணைவேந்தர்களுக்கு தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது சார். ஏன்னா ஒரு பக்கம் உத்தரவு இப்படி போட்டிருக்காங்க, போறதா போக வேணாமா அப்படின்ற மாதிரியான நெருக்கடியில இருப்பாங்களோ?
இப்போ தமிழ்நாட்டில் உள்ள துணைவேந்தர்கள்லாம் வந்து சடங்கான பொண்ணு மாதிரி ஆகிப்போச்சு. எப்படின்னா அத்தை மகன் ஒரு பக்கம் தான் பண்ணுறேன், உன்னை தூக்காமல் விட மாட்டேன்றான். இன்னொரு பக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்கனவே ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு லவ் பண்ணுறவன் வந்து எப்படியாவது கல்யாணம் காலையில் நடக்கிறதுல நைட்டே தூக்கிட்டு போயிடுறேன் அப்படின்றான். இப்போ அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏன் நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுது? ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணை மாற்றி கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க சிவகார்த்திகேயன் படத்தை. அது யாருன்னு இவனுக்கு தெரியாது, இவன் யாருன்னு தெரியாது. அவன் கடத்த சொன்னது வேறு பொண்ணாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இப்போ நம்மளுடைய வேந்தர்கள், நீங்கள் படிச்சிருப்பீங்களே, படித்த கல்லூரி, அதுக்கு ஒரு மேலே யூனிவர்சிட்டி இருக்கும். நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் படிச்சீங்கன்னா அந்த வேந்தர்களுக்கு அந்த பயம் இல்லை. அரசு வேந்தர்களுக்கு, அரசு கல்லூரி, அரசு யூனிவர்சிட்டியோட வேந்தர்களுக்கு அந்த மாதிரியான இந்த வயசான காலத்தில் அவர்கள் இப்படியா இப்படியான்ற மாதிரி இருக்குது. நடு ரோட்டில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அவர்கள் வாழ்க்கை நிலையற்ற தன்மையில் இருக்குது. இவர் ஆதரிக்கிறதா அவர் ஆதரிக்கிறதா, தன்கர் வேற வர்றாரு, அவர் வேற கூப்பிட்றாரு.
அவர் சிறப்பு விருந்தினரா அழைச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இதுதான். இன்னொருத்தர் இந்த பஞ்சாயத்தில் இன்னொருத்தர் பொண்ணு பார்க்க வேற வரேன்னு சொல்கிறாரு. ஏற்கனவே இந்த பஞ்சாயத்து முடியல, இன்னொரு மாமா பொண்ணு பார்க்க வரேன்ட்டாரு, ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் நிறைய அந்த பிள்ளை படிக்கிறதுக்கெல்லாம் ஃபீஸ் எல்லாம் கட்டியிருக்காரு, அவர் பையனுக்கு தான் வேணும்னு வர்றாருன்ற போது அந்த பொண்ணோட மனநிலை என்ன ஆகும்?
டெல்லி பயணத்துல வந்த முடிவா இருக்குமோ சார்?
டெல்லி பயணம் இல்லைம்மா, நிர்பந்தங்கள் வந்து எந்த முடிவில் எப்போ வரும்னே சொல்ல முடியாது. ஒரு இது வந்து பாரம்பரியமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது தான். எப்போவுமே தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழுக்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் செயல்படக்கூடிய நபர்கள் கடைசியில் அவங்களே தீக்குளிச்சு செத்துருக்கான். எப்போன்னா முந்நூறுகளில், முந்நூறாம் நூற்றாண்டு இருக்குல்ல, பல்லவர் காலத்தில் தமிழுக்கு எதிர்த்து வந்த பல்லவர்கள் கடைசியில் அவரோட ஜென்ரேஷன் ஒரு நூற்றம்பது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அவரோட வாரிசுகளே தமிழுக்காக தீக்குளித்து இறந்ததெல்லாம் வரலாறு இருக்குது. இல்லைன்னா ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்க, இல்லை அடித்து துரத்தப்படுவார்கள் ஓ அந்த காலத்தில். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருந்திருக்கு. அதுதான் இப்போ வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டில். இப்போ இந்த கவர்னர் வந்து பதவிக்காக போய் அவரை பார்த்துருக்காரு. அவரை பார்த்தோன்னே இவர் பேரை கேட்டு அதாவது என்ன பண்ணணும்னா, சனி பணம் துணது எடுப்பாங்க ஊர்லலாம். சனிக்கிழமை ஒருத்தர் செத்துட்டான்னா அடுத்து அந்த குடும்பத்தில் ஒருத்தர் சாவான் இருக்கா என்ன பண்ணுவேன்னா கோழி அறுத்து தொங்க விட்றாங்க பாடையில். அந்த மாதிரி இந்த கவர்னர் போகிறாருன்றதுக்காக, கவர்னர் மு முடிஞ்சு போயிட்டாருன்றதுக்காக இவர் போய் தன்கரையும் இழுத்து விடுறாரு. இதுன்னு தனியாக போகாமல் தன்கரையும் காலி பண்ண போகிறாருன்னு அர்த்தம். இவருக்கு சப்போர்ட் பண்ண போய் சுப்ரீம் கோர்ட்டு இப்போ தன்கரை ஆப்படிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. இந்திய அரசியல்லே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இது கொண்டு வந்திருக்கு. பாகிஸ்தான் ஸ்டைல் அரசியலை நோக்கி இந்தியா போயிட்டுருக்கோம் அப்படின்றது நமக்கு எதிராக இருக்க நாடுகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அடிச்சிடும், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ நாள் கட்டுக்கோப்பாக இந்த சுதந்திரத்திற்கு பிறகு நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டு தான் நீதிமன்றம் இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே சில பிரச்சனை வரும்போது நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு நாடாளுமன்றம் இருந்திருக்கு, ஜனாதிபதி கட்டுப்பட்டு நீதிமன்றம் இருந்திருக்கு. நீதிமன்றத்துக்கு உடைய சரியான விஷயங்களை ஜனாதிபதி பின்பற்றி இருக்கிறார், அரசாங்கம் பின்பற்றி இருக்கிறது. ஆனால் இந்த மோடி ஆட்சியில் இது வந்து ஒரு காட்டு தர்பார் ஆட்சியாகவும் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்க நிலைமையில் இப்போ என்ன ஆகுதுன்னா, நீதிமன்றத்திற்கும், ஏன்னா போன தலைமை நீதிபதி இருந்தார், அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படி இப்படின்னு கடைசி நேரத்தில் கரெக்ட் பண்ணிட்டாங்க. கரெக்ட் பண்ணதில் அவரும் கொஞ்சம் பணிஞ்சு போய் சில தீர்ப்புகளை கொடுத்துட்டு போயிட்டார். அவருக்கும் இப்போ ஒரு பதவி கொடுத்துருக்காங்க அப்படி போய். ஆனால் தற்போதைய தலைமை நீதிபதி வந்து அந்த மாதிரி இல்லை, அடுத்து வரப்போகிறவரும் அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இவர்களுக்கு நெருக்கடி முற்றி இருக்கிறது.
சஞ்சீவ் கண்ணா
அந்நிய சக்திகள் வந்து ரொம்ப தீவிரமாக பார்த்துட்ருக்காங்க இதை. இது வந்து ஆபத்து. இவர்கள் வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு பணிஞ்சு போகல, நீதிமன்றம் கூட ஏழரையை கூட்டினா நம்ம நாட்டுக்கே அது ஆபத்தில் தான் முடியும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ உச்சநீதிமன்றத்துடைய இந்த ஒரு தீர்ப்பையே ஆளுநர் அவர் வந்து கொஞ்சம் மதிக்காம செயல்படுறாருன்னு அடுத்தடுத்த விளைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
மதிக்காமல் செயல்படுறாருன்னு சொல்ல முடியாதுமா. மதிக்காமல் செயல்பட, ஒரு குடியாரன் இருக்கான்னு வைங்களேன், ஒரு கூமுட்டை குடியாரன் இருக்கான். நம்ம அட்வைஸ் பண்ணோம் குடிக்காத குடிக்காத அப்படின்னு. சரி, ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறோம், சரி இவன் திருந்த மாட்டான்னு சொல்லி நல்ல சரக்கானாலும் வாங்கி கொடுறா, குவாலிட்டியாக இந்த நூற்றம்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா சரக்குலாம் இருக்கும், வாங்கி குடித்தேன்னா செத்து போயிடுவாடா ஒரு மூணு மாதத்துல நம்ம சொல்கிறோம். அவனுக்கு தெரியல, அவனுக்கு அவன்கிட்ட காசும் இல்லை. அவன் என்ன பண்ணுவான், குடிச்சாகணும், பணமும் இல்லை.
லோக்கல்
ஆமாம், அப்போ என்ன பண்ணுவான், இருக்கிறத பொறுக்கி கடைசியில் டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா பத்து ரூபா பிச்சை எடுத்து போய் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கி குடித்தாதான் அவன் வந்து வாழ முடியும்னு இருக்கும்போது அப்படி ஒரு நிலைமை. நீங்கள் இப்பயும் நீங்கள் நான் சொல்கிறேன், யாரையும் கம்பேர் பண்ணிடக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் வந்து இப்படி ஒரு ஒரு இருக்கான் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனை எப்படி நீங்கள் திருத்துவீங்க? குடியாரம் அவனை மாற்றவே முடியாது. அப்போ கடைசியாக நம்ம என்ன சொல்லலாம், டேய் குடிக்கிறது குடிக்கிறது நல்ல சரக்கு.
உடம்பை கெடுத்துக்கிறாது, குடி சாப்பிட்டு படுறா அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி அறிவீடிகளை நம்ம என்ன செய்ய முடியுமோ அதான் செய்ய முடியும். இது ஒரு பக்கம் அப்படி இருக்குது. அதே மாதிரி அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்னர் எவ்வளோ சொல்கிறேன்னா அவருக்கு புரியலை. அது என்ன, அதாவது ஒரு இதில் சொல்லுவாங்க, அதாவது என்னென்னா மோடியை பார்க்குறதுக்காக நம்ம இவர் எடப்பாடியார் போயிருக்கார். போகும்போது நம்ம முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் நாலு பேரை கூப்பிட்டு போயிருக்கார். கூப்பிட்டு போகும்போது அது ஒரு பெரிய ஃபேமஸான மீம்ஸாக பின்னாடி மாறிச்சு. இப்போ வரைக்கும் அந்த மீம்ஸ். அப்போ வந்து மோடி ஷாக்கு, இவர் மோடி ஷாக்காகி கேட்டிருக்காரு, நீங்கள் வந்தீங்க, இந்த குடியாரனை ஏன் கூப்பிட்டு வந்தீங்க? குடியின் கொடுமை எப்படி இருக்குன்னு நீங்கள் நேரில் பார்க்கணுன்றக்காக தான் அவனை கூப்பிட்டு வந்தேன், சி வி சண்முகத்தை கூப்பிட்டு வந்தேன் அப்படி அப்படின்னு ஒரு சரி மீமில் உண்மை.
ஒரு மீம்.
அது கூப்பிட்டு போகும்போது அவர் கேட்டாரா கேட்கலையா நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மீம்ஸை நம்ம நம்பி தானே ஆகணும், சரியா? எடப்பாடியார் கேட்குறாரு, எதுக்கு இவரை அழைத்து வந்தீர்கள்? குடியின் கொடுமை எவ்வளவு மோசமானது என்பதை பார்ப்பதற்காகத்தான், நேரில் நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவரை கூப்பிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போது இது. இப்போ அவரை கூப்பிட்டு வர்றது யார்? சட்டத்திற்கு எதிரான கொடுமைகள் எப்படி இருக்குன்னு நான் சொன்னால் பரவாயில்ல, தன்கரை நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட? நீங்களாம் படிச்சீங்களே கல்லூரியில், அந்த கல்லூரிகளோட இவங்க இருப்பாங்கல்ல, யார் துணைவேந்தர்கள், எத்தனை பல பேர், எல்லா துணைவேந்தரும் நம்ம சொல்ல முடியாது, சில பேரில் எத்தனை கொடுமைப்படுத்தியிருப்பாங்க கீழே இருக்க ரெஜிஸ்ட்ராரை, கீழே ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம். அதுக்கு இந்த இந்த காலத்தில் இவர்கள் அனுபவிக்கிறார், அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, தன்கரை நேரில் பார்க்கணும். தன்கரெலாம் நீங்கள் பார்க்க முடியுமா? மோடினால் என்னைக்காக வருவார், அமித்ஷா கூட ஏதாவது பிரச்சாரத்துக்கு வருவார். தன்கர்லாம் என்னைக்கு வந்திருக்கார்? தமிழ்நாடுனா எங்கே இருக்குன்னே அவருக்கு. ஆனால் இந்த நாட்டோட துணை ஜனாதிபதி
இல்ல, குடியரசுத் தலைவர்ன்றதை தாண்டி இவ்வளோ ஃபேமஸான ஒரு துணை குடியரசுத் தலைவரை இப்பதான்
இருக்கார் இல்லைம்மா, இருக்கார். அவர் என்ன தமிழ்நாடு எங்கே இருக்குன்னு அவர் தெரியுமா? பார்த்துருக்காரா? மேப்பில் தான் பார்த்துருப்பார், இல்லை புக்கில் பார்த்துருப்பார். இப்போ அவரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரு பாருங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு இது, அவரை பார்க்குறதுக்கு நம்ம துணைவேந்தர்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி அவர் டிசைன் பண்ணியிருக்காரு. ஆனால் அரசு விடாது.
அவர் உண்மையிலேயே சட்டத்தை ஃபாலோ பண்ணி வராரா, இல்ல ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்காரு?
இல்லை, அவருக்கு என்னன்னே அவர் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும்னு தெரிஞ்சால் தான் அவர் சட்டத்தை பற்றி பேசியிருக்கவே மாட்டார். ஏதோ நம்ம ஏரியாக்காரர் கூப்பிட்றாரு, இதெல்லாம் அதெல்லாம் நார்த்தில் தானே இருக்குன்றதுனால நம்ம ஆளை போட்டிருக்காங்க, கட்சிக்காரரை போட்டிருக்காங்க, ஊட்டி நல்லா இருக்குன்னு இருப்பார் இவர். இவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஊட்டி ஜில்லுன்னு இருக்கும், வெயில் காலம், டெல்லியில் இப்போ நாற்பது கிட்ட நெருங்க போகுது, புகை வேறு ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு போங்களேன் அப்படின்ட்டு. அவரும் சரி ஊட்டிக்கு தானே கூப்பிட்றாரு அப்படின்னு வர்றாரு. சுத்தமாக முடிய போகுது.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்த்து எதிர்த்து இரண்டு பேருமே வந்து ஆரம்பத்துல இருந்தே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஆளுநரும் சரி இல்ல தமிழக அரசும் சரி. இப்ப உதாரணமா சொல்லியிருந்தாரு, தபால்காரர் தானே ஆளுநர் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதற்கு எதிர்த்தரப்புல இருந்து பயங்கரமான கண்டனங்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. உதாரணத்துக்கு tamilisaisoundararajan அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போய் போய் ராஜ்பவன்ல பாத்தீங்களே, அப்ப தெரியலையா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த ஒரு வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எதிர்கட்சிக்காரராக இருப்ப அதுக்காக தபால்காரனை போய் பார்க்கக்கூடாதுன்னு இருக்கா? அதாவது எதிர்கட்சியாக இருந்தார்
இல்ல, தபால்காரன் சொன்னதே தப்பு, அது முதலமைச்சருக்கு அழகுல நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, அவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இவர் அவர் தபால்காரர் அப்படின்னா இவங்க வந்து பாதியில் வந்து மணி ஆர்டரை பிடிங்கிட்டு போகக்கூடியவங்க தான் அவங்க, புரியுதாங்க?
கையெழுத்து போலி கையெழுத்து போட்டு அதான் கிளவி இருக்கும். அரசு உதவித்தொகை அந்த காலத்தில் ஐநூறுரூவா வரும், நூறு இரநூறுன்னு வரும். வரும்போது சில பேர் அந்த கிளவி அங்கே தூங்கிட்டு இருக்குன்னா டப்புன்னு அந்த நாங்கள் தாங்க அவர் பேரன் தான் தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு கையெழுத்தை போட்டு அந்த காசை அடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேர். யார் நீங்கள் சொல்கிறவங்க? தபால்காரர் அவர், அவர் கொண்டு வந்த மணியாடுற பா ஊர் எல்லையிலேயே வழிமறித்து ஆட்டையை போடக்கூடிய ஆட்கள் தான் இவர்கள். சட்ட ரீதியாக சொல்ல போனால் ஒருத்தர் பிராந்தி கடை சாராய கடை நடத்துகிறாரு. இந்த அம்மையார் வந்து இப்போ கவர்னராக இருந்து ஏகப்பட்ட கோடிகளை கொள்ளையடிச்சிட்டு உட்காந்துருக்கு. இதுதான் தபால்கார்ட்டை கொள்ளையடிக்கிறவங்க தான். தபால்காரரை வச்சு அவர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறவங்க தான்.
இப்ப இந்த விஷயத்துல அடுத்து என்ன சார் எதிர்பார்க்கலாம்?
என்ன எதிர்பார்க்கலான்னா மாநாடு நடத்துறதுக்கு தமிழக அரசு அனுமதி தராது, அவமானப்பட்டு ஓடணும், இதுதான் நடக்கும். உச்சநீதிமன்றத்தில் அவர் கொட்டு வைப்பாங்க திருப்பி.
ஏற்கனவே பாஜக தரப்புல வந்து ஆளுநருக்கு ஒரு பயங்கர சப்போர்ட் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால அவங்க இதுல பயங்கரமா இன்வால்வ் ஆவாங்களோ?
சப்போர்ட் இல்லை, இவரே பாஜக சப்போர்ட் எப்படிமா?
இல்ல சார், அவர் வந்து பாஜகவா இருந்தாலும் கூட இப்ப வந்து அவருக்கு ஆதரவா நிறைய குரல்களும் வருதுல்ல அப்படி சொல்றேன்.
எந்த குரல் வரும்? செத்து போனவன், நாளைக்கு சாக போகிறவன், இத்து போனவன், ஈயம் பூசுறவன் தான் வருவான், வேறு யார் வருவான்? இவங்க தானே சப்போர்ட்டு வருதுன்னா ஒரு பெரிய ஆள் வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. இத்து போனது ஈயம் பூசுறது சப்போர்ட்டுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? அவனே அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க அண்டாவை பிடிக்கிட்டு.
அப்ப இதுல வந்து தமிழக அரசு நினைச்ச மாதிரியே மாநில சுயாட்சியில சில விஷயங்களை வந்து வெற்றி பெறுவாங்களா?
இதுதான் மாநில சுயாட்சியில் ஒரு முக்கியமான விஷயம் இது. மாநில சுயா சுயாட்சிக்காக போட்ட தீர்மானத்துலேயும் க இந்த நகர்வில் முதல் வெற்றி இது. இப்போ டைரெக்டாக இவ்வளோ சிப்பாய்கள் இது செஸ் போர்டு பார்த்துருக்கீங்கல்ல, எல்லா காயினும் அடுக்கி வச்சு ரெண்டாவது நகரில் ராணி காலினா என்ன ஆகும்?
டோட்டலா
போர்டு அப்படி தான் இருக்குது, ராணி காலி. இப்போ
அப்படின்னா டோட்டல் கதையே க்ளோஸ் ஆயிரும்.
விரைவில் அண்ணன் குதிரை குதிரையெல்லாம் வச்சு சண்டை போடுவாங்க கொஞ்ச நாளைக்கு. இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம அடிக்கணும் இனிமேல்.
இதற்கு முன்னாடி வரலாற்றுல இப்படிலாம் இருந்திருக்கா சார் உச்ச நீதிமன்றத்திற்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்?
இல்லை, உச்சநீதிமன்றத்துக்கும் மத்திய அரசுக்கும் பெரிய அளவில் சுதந்திர காலத்திற்கு பிறகு மோதல் பெருசாக வந்ததில்லை. அது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி மத்திய அரசு நினைக்குது இது கொண்டு வந்தால் தான் இந்த தேசத்துக்கு நல்லது அப்படின்ற மாதிரியான சில சட்டங்கள் இருக்கும். இந்திரா காந்தி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய மோதல் வந்திருக்கு. இந்திரா காந்தி ஜெயிச்சது செல்லாத நீதிமன்றம் சொன்னதுனால தான் அவர் எமர்ஜென்சியை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அதை ஸ்குவாஷ் பண்ண முடியல. அப்புறம் அவராக அவருக்கு பாடம் கற்பிக்கப்பட்டது. அவரும் பலருக்கு பாடம் கற்பித்தார், அவருக்கும் பாடம் கற்பிக்கப்பட்டு அவர் அதோடு ஒளிஞ்சு போனார். ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. இந்திரா காந்திக்கு பிறகு மிக கொடூரமாக நடந்து கொண்டிருப்பது இப்போ தான்.
இல்ல, ஏன்னா அது கூட வந்து மத்திய அரசு நீதிமன்றம்ன்றதை தாண்டி இது ஒரு மாநில அரசுனால ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு விளைவுகளா தானே பார்க்கப்படுது.
இல்லை, மாநில அரசுகள்லாம் சேர்ந்தது தானே மத்திய அரசு, ஒன்றிய அரசுங்கிறது. மாநில
இல்ல, அதுல மற்ற மாநிலங்களை பார்க்கிறப்போ தமிழக அரசு தானே இதுல அதிகமா இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரியுதுல்ல.
அதாவது என்னென்னா, இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கான், ஒரு ஒரு குடியாரனே அவனை நிற்கிறான், அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கான், எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. திடீர்னு ஒருத்தன் பிடிச்ச அடித்தவனை கையை ஏற்றி ஆட்டோவில் ஏற்றி போலீஸ்காரன்ட்ட போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்குறான். அப்போ இவரை மட்டும் ஏன் பண்ணுறாருன்னு கேட்குற மாதிரி இருக்கு. எல்லாருமே பண்ண வேண்டிய வேலை அது. அதை மானம் உள்ளவங்க பண்ணுறாங்க.
அப்படின்னா இதை மையம்
மானம் இல்லையான்னு கேட்கக்கூடாது எல்லாருக்கும். அதை அது கேட்க வந்தீங்கன்னா கூட நான் என்ன சொல்கிறேன்னா, மானம் இப்போ எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் இப்போ ஒரு பெண்களுக்கே ஒரு பிரச்சனை, பத்து பேர் வேடிக்கை பார்த்துட்டே போவான், எவனா ஒருத்தன் தான் தட்டி கேட்பான். அக்கா மித்தவன்லாம் வந்து என்னடா அப்படின்னா, ஒரு வேளை சில பேர் அர்ஜென்ட்டாக அவன் ஒய்ஃபுக்கு பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு போயிட்டு அதுவும் பெண் தானே, நான் போயிட்டு இருப்பேன், அதுக்காக அவன் மானம் கெட்டவன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த மாதிரி இருக்குன்றதுனால ஒருத்தர் முன்னே நடவடிக்கை எடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அதை பின்பற்றி போக வேண்டியதான்.
அதான்
அடுத்தடுத்த மாநிலங்கள் அதை பின்பற்றி தான் போகும்.
இப்போ கேரளா வந்து அதுல நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
அதை தான் நீங்கள் யார் தலைமை ஏற்கிறான்றதை பொறுத்தா இருக்குது. ஒருத்தர் தலைமை ஏற்றால் தான் பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா பழமொழி? அந்த பூனைக்கு முதல்ல மணி கட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பூனை வருதுன்னு தெரிஞ்சு போயிடும், பூனையை அடித்து தூக்கி போட்டுருவாங்க வெளியே.
அப்போ மற்ற மாநிலங்கள்லாம் ஒண்ணு சேரும்போது அது மத்திய அரசுக்கு குடைச்சலா தானே வரும்.
அப்போ நீங்கள் மத்திய அரசு, நீங்கள் அதாவது இந்த நாடு நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சா பரவாயில்ல, மத்திய அரசு நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிஜேபியா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் இந்த நாடு நல்லா இருக்குன்ற மாதிரி பாருங்கள்.